எனவே குருக்களுக்கு பாதுகாவலராக இருக்கிற இவரிடத்துல உங்கள் குருக்களுக்காக, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக, உங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்த அந்த குருவுக்காக, உங்களுக்கு திருமணம் என்கிற திருவருட்சாதனத்தை நிறைவேற்றி கொடுத்த அந்த குருவுக்காக, உங்களுக்கு உறுதி பூசல் தந்த ஆயருக்காக, இப்படி அருட்சாதனங்களை நிறைவேற்றி உங்கள் குடும்பத்திற்கு இறை இறை அருளை பெற்று தந்த அனைத்து குருக்களுக்காகவும், குறிப்பாக உங்கள் பங்கு தந்தைக்காகவும் என்று ஒரு நிமிடம் நீங்கள் முழங்கால் படியிட்டு செபிக்க வேண்டும். பேதுருவுக்காக அந்த திருச்சபை மன்றாடியதை நீங்கள் நினைவு கூறுங்கள். பேதுருவுக்காக அந்த திருச்சபை மன்றாடிய போது அங்கே அவர் சிறையிலே வானத்தூதர்கள் வழியாக விடுவிக்கப்படுகிறார். ஸ்தேவானை கொன்று விட்டார்கள். அதுக்கு பிறகு இவரையும் கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணினார்கள். சிறையிலேயே வைத்து இவருடைய கதையை முடித்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் பாருங்கள், திருச்சபை பேதுருவுக்காக மன்றாடியது. என் அன்பு உறவுகளே, பங்கு இறை மக்களே, கத்தோலிக்க குடும்பங்களே, இன்னும் மற்ற அனைத்து நம்பிக்கையுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் குருவுக்காக, உங்கள் பங்கு தந்தைக்காக நீங்கள் ஜெபியுங்கள். அவர் உங்களுடைய உறவு. அவர் உங்களை போன்ற ஒரு எளிமையான மனிதர். அவருக்காக மன்றாடுங்கள். அவர் செய்கிற நற்காரியங்களை பாராட்டுங்கள். அவர் செய்கிற சிறு சிறு தவறுகளை பெரிதுபடுத்தாமல் மன்னித்து, தனிமையிலே சந்தித்து வெளிப்படுத்தி அவருடைய அன்பையும் அவருடைய ஆறுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதே வேளையிலே நீங்களும் உங்கள் பங்கு குருவுக்கு ஒரு உற்ற துணையாக இருந்து அவர் மேற்கொள்கிற அனைத்து பணிகளிலும் நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். புனித ஜான் மரிய வியானி சொல்லுகிற பொழுது கியூரே ஆஃப் ஹார்ட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். பாரிஸ் பீஸ்ட் ஆஃப் ஹார்ட்ஸா. தான் பாவ சங்கீதனம் கேட்கிற பொழுது அவ்வளவு தூரம் வரிசையிலே மக்கள் நின்று கொண்டிருப்பார்களாம். அப்படி ஒவ்வொரு குருவும் மாற ஜெபியுங்கள். குரு ஆனவருக்கு தூய்மையும் எளிமையும் அவசியம், இரு கண்களைப் போல. எனவே இந்த தூய்மையோடும் எளிமையோடும் இந்த குருக்கள் உங்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உடனிருப்பு அவசியம். உங்களுடைய உடனிருப்பு இல்லாமல் நிச்சயம் இது நடைபெறாது. எனவே இறை மக்களாகிய உங்களிடத்தில் நான் கரம் குவித்து கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குரு குருவுக்காக ஜெபிங்க. விசேஷமாக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய இறைப்பணி சிறக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நானும் என்னுடைய அன்றாட திருப்பலிகளிலும் ஜெபமாலையிலும் நான் மறவாமல் உங்களுக்காக, உங்கள் குடும்ப கருத்துக்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். The person one who prays most receives most என்று மரியாதையுடைய புனிதரான புனித அல்போன்ஸ் மரிய த லிகோரி சொல்கிறார். யார் ஒருவர் அதிகமாக ஜெபிக்கிறாரோ அவர் அதிகமாக பெற்றுக்கொள்கிறார் என்று. எனவே பிரியமானவர்களே, அதிகமாக ஜெபிப்போம், அதிகமாக இறையருளை பெற்றுக்கொள்வோம், அதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். மரியே வாழ்க. தொடர்ந்து இந்த Shepherd's Call யூடியூபிலே இணைந்திருப்போம்.